அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்று காணவிருக்கும் தலைப்பு மகர் ஒரு கட்டாய கடமை. அஸ்திவாரமே தவறாக இருந்தால் மற்றவை ச எப்படி சரியாகும்? அதாவது மனைவியாக ஆகும்போதே ஹராமான வழியிலும் பெண்ணுக்கு அக்கிரமம் செய்தும் திருமணம் முடித்தால் எப்படி வாழ்க்கை சரியாக இருக்க முடியும்? எனவே இந்த கொடுமைக்கு எதிராக பெற்றோர்களையும் புறக்கணிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அதற்கும் தயாராக இருக்க வேண்டும். இந்த விஷயத்தில் பெற்றோர்களை எதிர்பார்ப்பதால் இஸ்லாமிய பெற்றோர்களை எதிர்ப்பதால் இஸ்லாமிய மார்க்கத்தில் குற்றம் பிடிக்கப்படாது. ஏனெனில் மறுமை நாளில் நம் பெற்றோர்கள் நம்மை காப்பாற்ற முடியாது. இறைவனிடம் நாம் தான் பிடிபடுவோம் என்பதை மனதில் வைத்து செயல்பட வேண்டும். எனவே மறுமை வாழ்க்கை சம்பந்தப்பட்டதில், அல்லாஹ் சம்பந்தப்பட்டதில், மார்க்கம் சம்பந்தப்பட்டதில் தாய் பிள்ளை என்றோ கணவன் மனைவி என்றோ இறைவனிடம் பதில் சொல்லி தப்பிக்கவே முடியாது. அதே நேரத்தில் உலக விஷயத்தில் தாய் தந்தையரை அனுசரித்து அவர்களுக்கு கட்டுப்பட்டுதான் நடக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ் விஷயத்தில் அல்லாஹ்வா தாய் தந்தையரா என்ற நிலை வருமானால் உண்மையான முஸ்லிம்கள் அல்லாஹ்வைத்தான் தேர்வு செய்ய வேண்டும். அதேபோன்று இன்னும் சிலர் பெண் வீட்டாரிடம் நாம் கேட்காமல் அவர்களாகவே விரும்பி தந்தால் வாங்குவது குற்றமில்லை என வாதிடுகிறார்கள். இத்தகையோர் பணக்கார வீடுகளை தேடிச் சென்று அல்லது எவர்கள் வரதட்சணை தர தயாராக உள்ளார்களோ அந்த மாதிரி பெற்றோர்களை தேடிச் சென்று பெண்களை மணமுடிக்கின்றனர். உங்கள் பெண்ணுக்கு உங்கள் பெண்ணுக்குத்தானே நீங்கள் நகை போடப் போகிறீர்கள், நீங்களாக பார்த்து ஏதாவது செய்யுங்கள், நாங்கள் கேட்க மாட்டோம் என்றெல்லாம் மறைமுகமாக வரதட்சணையை கேட்கும் கூட்டங்கள் ஆங்காங்கே இருக்கின்றது. அவர்கள் அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ள வேண்டும். திருக்குரானில் அல்லாஹ் மகர் கொடுப்பதை எந்த அளவிற்கு வலியுறுத்தி சொல்கிறான்? மகர் கொடுத்தல் ஒரு கட்டாய கடமை. பெண்களுக்கு அவர்களின் மனக்கொடையை கட்டாயமாக கொடுத்து விடுங்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் நாலு வசனம் நாலு. பெண்களுக்கு ஆண்கள் மகர் வழங்குவது கட்டாய கடமை. அல் குர்ஆன் அத்தியாயம் நாலு வசனம் இருபத்தி நாலு. மகர் தொகைக்கு அளவு கிடையாது. ஒரு பொற்குவியலையே மகராக கொடுக்கலாம். ஒரு மனைவியை விவாகரத்து செய்து இன்னொருத்தியை மணந்து கொள்ள நீங்கள் விரும்பினால் அவளுக்கு ஒரு குவியலையே கொடுத்திருந்தாலும் அதில் எதையும் பிடுங்கிக் கொள்ளாதீர்கள். அக்கிரமமாகவும் பெரும் குற்றமாகவும் உள்ள நிலையில் அதை பிடுங்கிக் கொள்கிறீர்களா? அல் குர்ஆன் அத்தியாயம் நாலு வசனம் இருபது. ஆகவே திருக்குர்ஆன் வழிகாட்டிய அடிப்படையிலும் நபிகளார் வழிகாட்டிய அடிப்படையிலும் மகர் வழங்கி மணமுடிப்போமாக. அப்படிப்பட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு.